அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். உரோமச மகரிஷி அகத்திய முனிவரின் ஆணைப்படி ஒன்பது மலர்களை தாமிரபரணியில் மிதக்கவிட்டார். அப்படி மலர்கள் கரை சேர்ந்த ஒவ்வொரு இடத்திலும் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அவையே நவ கைலாயங்கள் என்று வழங்கப்பெறுகிறது. அதில் ஆறாவது மலர் கரை ஒதுங்கிய இடம்தான் திருவைகுண்டம் ஆகும். இங்கு அவர் பிரதிஷ்டை செய்து வணங்கிய லிங்கமே கைலாசநாதர் ஆகும். திருவைகுண்டம் நகரின் வடகிழக்கு திசையில் அமைய பெற்றுள்ளது கைலாசநாதர் திருக்கோயில். இங்கு வானளாவிய கோபுரத்திற்கு பதிலாக மொட்டை கோபுரம் நம்மை வரவேற்கிறது. அதனை தாண்டி உள்ளே சென்றால் நந்தி, கொடிமரம், பலிபீடம் ஆகியவை அமையப்பெற்றுள்ளன. வெளிப்பிரகாரம் முழுவதும் வில்வம், வேம்பு, தென்னை, வன்னி போன்ற மரங்களும் அரளி, நந்தியாவட்டை, திருநீற்று பச்சிலை போன்ற செடிகளும் வளர்ந்து நந்தவனமாக காட்சியளிக்கிறது. உள்ளே கிழக்கு நோக்கிய கருவறையில் கைலாசநாதர் கம்பீரமாக லிங்க திருமேனியராக காட்சி தருகிறார். அவரின் கருவறைக்குள் சரவிளக்கு தீபங்கள் சுடர்விட்டு கொண்டிருக்கும். வெளியே தனி கருவறையில் சிவகாமி அம்மை நின்ற கோலத்தில் காட்சி தருகின்றார். உள் பிரகாரத்தில் பரிவார தெய்வங்களாக முறையே அதிகார நந்தி, சூரியன், நால்வர், சுரதேவர், சப்த மாதர்கள், அறுபத்து மூவர், தட்சிணாமூர்த்தி, கன்னிமூலை கணபதி, பஞ்சலிங்கங்கள், வள்ளி தெய்வானை உடனுறை சுப்பிரமணியர், மகாலட்சுமி, துர்க்கை, சண்டிகேஸ்வரர், சனீஸ்வரர், சந்திரன், பைரவர், பூதநாதர், சிவகாமி அம்மை உடனுறை சபாபதி ஆகியோர் காட்சி தருகிறார்கள். கிழக்கு நோக்கிய தனி கருவறையில் உரோமச மகரிஷி பிரதிஷ்டை செய்த சுவாமி கைலாசநாதர் லிங்க திருமேனியராக காட்சி தருகின்றார். இவர் நவ கைலாய தலங்களிலேயே சற்றே பெரிய திருமேனி என்று கூறப்படுகிறது. இவருக்கு விசேஷ காலங்களில் கவசம் மற்றும் நாகாபரணம் சாத்தப்பட்டு அலங்காரம் செய்யப்படும். தெற்கு நோக்கிய தனி கருவறையில் நின்ற கோலத்தில் சிவகாமி அம்மை தனது ஒரு கரத்தில் மலர் ஏந்தியபடியும் மற்றொரு கரத்தை கீழே தொங்கவிட்டபடியும் காட்சி தருகின்றாள். அவளின் திருமுகத்தில் கோடி சூரிய பிரகாசமும் அவளுடைய புன்னகையில் மூன்றாம் பிறை நிலவும் ஒளிர்வதை காணலாம். ஊமையாக பிறந்து திருச்செந்தூர் முருகன் அருளால் பேசும் சக்தி பெற்ற குமரகுருபரர் சுவாமிகள் இவ்வூரில்தான் அவதரித்தார். இவ்வூரிலேயே நூத்தி எட்டு திருப்பதிகளில் ஒன்றான கள்ளபிரான் கோயிலும் அமைந்துள்ளது. ஸ்ரீ வைகுண்டநாத பெருமாள் திருக்கோவில் இதே ஊரில் அமைய பெற்றுள்ளது. வைகுண்டத்தில் உறையும் மகா விஷ்ணுவே இங்கு வைகுண்டநாத பெருமாளாக காட்சி தருவதால் இந்த தலம் பூலோக வைகுண்டம் என்ற சிறப்பை பெறுகிறது. அதனால் திருவைகுண்டம் என்ற பெயரை இந்த ஊர் பெற்றுள்ளது. திருமாலும் திருமகளும் இத்தலத்தில் தங்கியிருப்பதாக ஐதீகம். எனவே இத்தலம் ஸ்ரீவைகுண்டம் என்று அழைக்கப்படுகிறது. வைகுதல் என்றால் தங்குதல் என பொருள். இவ்வூரிலேயே நூத்தி எட்டு திருப்பதிகளில் ஒன்றான கள்ளபிரான் கோயிலும் அமைந்துள்ளது.
இந்த கோயிலில் உள்ள பூதநாதர் என்ற காவல் தெய்வத்தின் சிலை மிகவும் விசேஷமானது. இது மரத்தால் செய்யப்பட்டது. சித்திரை திருவிழாவின் போது முதலில் இவருக்கே முதல் மரியாதை செய்யப்படுகின்றது. இவர் சாஸ்தாவின் அம்சமாக கருதப்படுகிறார். மூன்றாம் நாள் விழாவின் போது இவர் மீது சுவாமி எழுந்தருளுகிறார். இவருக்கு புட்டு, சர்க்கரை பொங்கல், புளியோதரை ஆகியவை நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. இவருக்கு அபிஷேகம் கிடையாது. சந்தனாதி தைலம் மட்டுமே தடவுகின்றனர். இந்த கோவிலில் உள்ள பூத வாகனம் பரிவார தெய்வமாகவே வணங்கப்படுகிறது. பூதநாதருக்கு வடைமாலை சாற்றி விசேஷ வழிபாடுகள் நடைபெறும். சித்திரை மாதம் நடைபெறும் இந்த கோவிலின் திருவிழாவில் பூதநாதருக்கே முதல் மரியாதை செய்யப்படும். இந்த விழாவின் மூன்றாம் நாள் அன்று சுவாமி கைலாசநாதர் பூதநாதர் வாகனத்தில் எழுந்தருளி சேவை சாதிப்பார். இந்த பூத வாகனம் திருநெல்வேலி அருகே உள்ள செப்பறை நெல்லையப்பர் கோவிலுக்கு சொந்தமானது என்றும், முன்னர் தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கினால் செப்பறை பழைய கோவில் சிதிலமடைந்து அங்கிருந்த பொருட்கள் ஆற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதாகவும், அப்படி அங்கிருந்து ஆற்றில் அடித்து கொண்டு வரப்பட்ட பூத வாகனமே இங்குள்ள பூதநாதர் என்று செப்பறை மகாத்மியம் என்ற நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பூதநாதர் திருநெல்வேலி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சங்கிலி பூதாத்தாரின் அம்சமாக இங்கு வணங்கப்படுகிறார். சந்தன சபாபதி மண்டபத்தில் கருணை பொழியும் வகையில் கண்ணை கவரும் பல சிற்பங்கள் உள்ளன. இங்குள்ள கொடிமரம் கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயிலிலிருந்து கொண்டு வரப்பட்டது ஆகும். இங்குள்ள கல்வெட்டுக்கள்ல இக்கோயிலின் விமானங்களையும் மண்டபங்களையும் மதுரை சந்திரகுல பாண்டியன் கட்டினார். பெரிய மொட்டை கோபுரத்தையும் கைலாயபதியையும் திருமலை நாயக்கர் கட்டினார். வேள்விச்சாலை, சந்தன சபாபதி மண்டபம், கொடிமரம், அதன் கீழ் அமைந்திருக்கும் பத்தி மண்டபம் ஆகியவற்றை வீரப்ப நாயக்கனார் கட்டினார் என்பதை கூறுகிறது. இத்திருத்தலம் காலை ஆறு மணி முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஏழு மணி வரை திறந்திருக்கும். இத்திருத்தலம் திருநெல்வேலி மாநகரிலிருந்து சுமார் இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் திருநெல்வேலி திருச்செந்தூர் செல்லும் சாலையில் உள்ளது திருவைகுண்டம். இங்கு செல்ல திருநெல்வேலி சந்திப்பு பேருந்து நிலையத்திலிருந்து நகர பேருந்துகள் மற்றும் திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து திருச்செந்தூர் மார்க்கமாக செல்லும் புறநகர் பேருந்துகள் ஆகியவை அடிக்கடி உள்ளன. இது போன்ற சுவாரஸ்யமான வரலாற்று தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.